இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
யோவான் 14ஆம் அதிகாரம் 18ஆம் திருவசனம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித சோத்தார் திருத்தந்தையிடம் நமக்காக இறையேசுவிடம் மன்றாடி அவரின் இரக்கத்தை பெற்றுத் தரும்படி செபித்துக் கொள்வோம். இந்த நாளில் உயிர்த்த ஆண்டவரின் அருளால் அனைவரும் சமாதானமாக இருப்பீர்கள் என்று விசுவசிக்கின்றேன். உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். இன்று ஆண்டவர் நம்மோடு பேசிய வார்த்தை, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன் என்பது. மிக மிக உறுதியாக அடிக்கோடிட்டு அழுத்தமாய் இயேசு கூறுகிறார். அருமையான வசனம். இதன் மூலம் இயேசு நம்மிடம் சொல்ல வருவது என்ன? ஒரு தொலைந்து போன ஆட்டுக்குட்டியைப் போல உதவுவதற்கு, வழிகாட்டுவதற்கு, தூக்கி எடுப்பதற்கு, உணவு தருவதற்கு யாருமே இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். நான் யாரிடத்தில் போவேன்? எப்படி உதவி கேட்பேன்? யார் என்னை காப்பாற்றுவார்கள் என்பதாய் எண்ணிக்கொண்டும் இருக்கலாம். என்னிடம் ஒன்றுமே இல்லையே, எனக்கு எந்த பதிலும் இதுவரை வரவில்லையே என்பதாய் வருந்தலாம், அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். இப்படியாய் தவிக்கின்ற தன் பிள்ளைகளிடம்தான் இயேசு இன்று தன் வார்த்தையைக் கொண்டு பேசுகிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன் என்பதாய். எனவே பயப்படாதீர்கள் நண்பர்களே. இது ஆண்டவர் தாமே கொடுக்கும் வாக்குத்தத்தம். ஒரு நாளும் இயேசு உங்களை கைவிடவே மாட்டார். அவர் கைவிடுகிற தேவனே அல்ல. இன்று இயேசு கிறிஸ்து உங்களுக்காக இறங்கி வருவார், உதவி செய்வார். அவர் சகலத்திலும் உங்களுக்கு துணையாய் இருக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நான் யாரிடம் உதவி கேட்பேன்? எப்படி இந்த காரியத்தை நடத்துவேன்? என்ன செய்வதென்றே எனக்கு தெரியவில்லையே என்று குழம்பி போய் முடிவுகளை எடுக்க முடியாமல் திசை தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு நம் தகப்பனாகிய இயேசு இன்றே நிச்சயமாக விடுதலை செய்வார். ஒருபோதும் உங்களை திக்கற்றவர்களாய் விடவே மாட்டார், நிச்சயமாக விடமாட்டார். இந்த நிமிஷம் ஒரு முறை உங்கள் கண்களை மூடி மனதில் விசுவாசத்தோடு முழு இறை அன்போடு, இயேசுவே, என்னை திக்கற்றவனாய் விடமாட்டேன் என்று வாக்கு தந்தீரே, என் வாழ்வின் இந்த ஒரு சூழ்நிலை, இந்த ஒரு மனிதர், இந்த ஒரு தடைகள், நோய், இழப்பு இவற்றிலிருந்து காத்தருளும் என்று மனமாற கேளுங்கள். இயேசு உங்கள் வாழ்வில் செய்யும் அதிசயங்களை பார்ப்பீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று கூறினவரே, எங்கள் மீது நீர் கொண்டுள்ள அன்பை எண்ணி துதிக்கின்றோம். நீர் எத்தனை நல்ல ஆண்டவர்! ஒருபோதும் எங்களை திக்கற்றவர்களாக விடவே மாட்டீர். இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இயேசு நீரே உதவும். அவர்கள் கலங்கி நிற்கின்ற காரியங்களில் நீரே தலையிட்டு உதவி செய்யும். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.